அவர் மேலே எஃப்ஐஆர் போட்டு அரெஸ்ட் பண்ணிட்டோம்.
வங்க கடலோரம் குவிந்த லட்சக்கணக்கான பக்தர்கள்.
ஆஹ் அவங்க மேலே வார்டன் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு மாணவர்கள் சொல்லியிருக்காங்க.
வேளாங்கண்ணி திருவிழாவின் சிறப்புகள் என்ன?
ஸோ அவர்கள் கீழே வந்து மேனேஜ்மெண்ட்ல ஏற்கனவே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் நடந்து வரும் பக்தர்கள் ஒரு புனித ஆலயத்திற்கு வெறுங்காலுடன் பாதயாத்திரை செய்வது இந்து மத நடைமுறை என்று நீங்கள் நினைக்கிறீர்களா?
ஆஹ் அவர்கள் இன்டர்னலாக வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க. நம்ம பாலியல் தொடர்பான புகார்கள் வந்து மாவட்ட நிர்வாகத்திற்கு வரும் பட்சத்தில் நிச்சயமாக கடுமையான நடவடிக்கை எடுக்கும். இது போல இல்லை, இதுக்கு முன்னாடி இந்த புகார் வந்து வரல.
அப்படியென்றால் அது தவறு. வேளாங்கண்ணி வருடாந்திர திருவிழாவில் கலந்து கொள்ள இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பக்தர்கள் கூட்டம் காவி உடை அணிந்து வேளாங்கண்ணின்னு நடந்து செல்கிறார்கள்.
அவங்க பாதுகாப்பு எப்படி எப்படி பாதுகாப்பு அம்ச அம்சம் மூலமா வந்து காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் வந்து அங்கே வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணியிருக்காங்க.
அக்கம் பக்கம் ஊர்களில் தொடங்கி சென்னை, கொச்சி, மும்பை, கொல்கத்தா உள்ளிட்ட இடங்களிலிருந்து வரை பக்தர்கள் பாதயாத்திரையாக வேளாங்கண்ணிக்கு செல்கின்றனர்.
சிசிடிவி ஏதாவது வந்து லேக் இருந்ததுன்னா நிச்சயமாக வந்து அதையும் வந்து மேம்படுத்துவதற்கு அந்த கண்- நிறுவ நிறுவனத்திடம் வந்து நம்ம நிச்சயமாக வந்து வலியுறுத்துவோம். பெண்கள் விடுதியில் இப்போ ஆண்கள் வந்து அளவு பொதுவாக பெண்கள் விடுதியில் ஆண்கள் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க.
நாட்டிலேயே மிக புகழ்பெற்ற தேவாலயங்களில் ஒன்று தமிழ்நாட்டின் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அமைந்துள்ள வேளாங்கண்ணி தேவாலயம் அல்லது ஆரோக்கிய மாதா பேராலயம் நாட்டின் மிகப்பெரிய கத்தோலிக்க புனித யாத்திரை மையங்களில் ஒன்றாகும்.
ஒரு சர்டன் டிஸ்டன்ஸ் வரைக்கும் வந்து அவங்கள அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து அவங்க வேலை செய்வதற்காக வந்து பிளம்பர், எலக்ட்ரிஷியன் அந்த மாதிரி போகும்பொழுது வார்டனுடைய துணையோடு அவங்க போக வேண்டும்.
வேளாங்கண்ணி திருவிழா பதினாறாம் நூற்றாண்டைச் சேர்ந்த பசிலிக்காவைச் சுற்றி நடந்த அற்புதங்களை நினைவுபடுத்துகிறது.
தனியாக வந்து ஆண்கள் வந்து யாரும் பெண்கள் இருக்கும் hostel இல் வந்து நுழைவதற்கு நுழையக்கூடாது.
கப்பல் விபத்தில் சிக்கிய போர்த்துகீசிய மாலுமிகளின் உயிரை அன்னை மேரி எப்படி காப்பாற்றினார் என்பதை ஒரு வரலாற்று சம்பவம் கூறுகிறது.
அதை வந்து செக்யூரிட்டி லேப்ஸ் வந்து அங்கே பார்க்க முடிகிறது. அதை வந்து சரி செய்வதாக வந்து nit நிர்வாகம் வந்து கூறியிருக்கு. Thank you.
கிழக்கின் லூர்து வேளாங்கண்ணி மற்றொரு நன்கு அறியப்பட்ட அதிசயம் என்னவென்றால், அன்னை மரியா இளம் தாயின் வடிவத்தில் தோன்றி.